மாரிப்பில் கைதேர்ந்த கைவினை கலைஞர்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தும் வகையில் கைவினை கலைஞர்கள் உருவாக்கிய பொருட்களின் சங்கமம் கோவையில் முதல் முறையாக அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது கோவை மாவட்டம் ரத்ன சபாபதிபுரம் பகுதியில் எனும் நிறுவனம் கடந்த ஐந்து ஆண்டுகளாக இயங்கி வருகின்றது இங்கு அசல் தங்க நகைகளின் வடிவமைப்புகளை வெள்ளிப் பொருட்களில் உருவாக்கி வாடிக்கையாளர்களின் மகிழ்ச்சியை இரட்டிப்பாக்கி வருகின்றது இந்த நிலையில் வரும் தீபாவளியை முன்னிட்டு இங்கு பல்வேறு புதிய புதிய வெள்ளியால் உருவாக்கப்பட்ட ரத்னா கலெக்ஷன் எனும் புதிய புதிய வடிவமைப்பு நகைகளை இன்று அறிமுகம் செய்தது இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்து பேசிய வில்வா ஜுவல்ஸ் நிறுவனத்தின் உரிமையாளர்களான விஜயகுமார் விஜயலட்சுமி மற்றும் வெங்கடேஷ் ஆகியோர் கூறும்பொழுது கொரோனா தொற்று காலங்களில் அனைத்து மக்களும் பாதிப்படைந்தனர் பின்னர் ஒவ்வொரு துறையாக மீண்டு வந்தது ஆனால் தங்க நகை வடிவமைப்பு கைவினை கலைஞர்களுக்கு உரிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கவில்லை இவற்றை தடுக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் வெள்ளிப் பொருட்களை தங்க நகை வடிவமைப்புகளில் உருவாக்கி மக்களிடம் கொண்டு சேர்த்தால் மக்கள் ஏற்றுக்கொள்வார்களா என யோசித்து இந்த நகைகளை வடிவமைக்க துவங்கினோம் ஆனால் மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு கிடைத்தது அதனைத் தொடர்ந்து கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் இங்கு இங்கு இந்த மேற்பட்ட தனித்துவமான வடிவமைப்புகள் தங்கநகைகள் போல வெள்ளியில் உள்ளது தமிழகத்தின் முதல் வெள்ளி பொருட்களின் சங்கமமாக இந்த நிறுவனம் இடம் பிடித்துள்ளது என்றார் திருமண வைபவங்களுக்கான மணப்பெண்ணுக்கு ஒட்டியானம் காசு மாலை நெக்லஸ் காதுமாட்டி நெத்துச்சிட்டி உள்ளிட்ட பல வடிவமைப்புகள் இந்த தங்க நகைகளைப் போல வெள்ளியில் வடிவமைக்கப்பட்டுள்ளது இது அனைவரையும் வியப்பில் ஆழ்த்தி வருகின்றது என்றார் மேலும் தற்போது சென்னை மதுரை கோவை விமான நிலையம் என பலதரப்பட்ட இடங்களில் தங்களது கிளைகளை அதிகப்படுத்தி வருவதாகவும் இதற்கு மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு கிடைத்ததே மிகப்பெரிய காரணம் அதற்காக மக்களுக்கு நன்றிகளை தெரிவிப்பதாக கூறியவர் வரும் தீபாவளியை முன்னிட்டு ரத்னா கலெக்ஷன்ஸ் எனும் வெள்ளி நகைகளை அறிமுகம் செய்துள்ளதாகவும் சிறப்பு தள்ளுபடிகளையும் அறிவிக்கப்பட்டுள்ளது என்றார் தங்க நகைகளை நினைத்து பார்க்க முடியாத நிலையில் அதன் வடிவமைப்புகள் வெள்ளியில் கிடைப்பது வாடிக்கையாளர்களின் பண சுமையை குறைப்பதுடன் அவர்களின் மன மகிழ்ச்சியை இரடிப்பாக்கின்றது என்றார் மேலும் தற்போது வருகின்ற வாடிக்கையாளர்களுக்கு சூப்பர் ஸ்டார் நடித்த வேட்டையின் திரைப்படத்தின் டிக்கெட்டுகள் இலவசமாக வழங்குவதாகவும் தெரிவித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது எல்லாருக்கும் வணக்கம் கோயம்புத்தூர்வா ஜூல்லர் சார்பாக வரவேற்கிறேன் இது வந்து ஒரு தங்க நகையின் புரட்சி மக்களின் ஒரு எழுச்சி வில்வா அதுதான்ஸ் இது பார்த்தீங்கன்னா இந்த கடை ஆரம்பிச்சு அஞ்சு வருஷம் ஆச்சுங்க அஞ்சு வருஷத்துல இந்த நகையோட விஷயங்கள் எல்லாம் அத்தனையுமே வந்து எங்களுடைய கைவண்ணத்துல எப்படி ஓன் மேனுஃபேக்சரிங் எல்லாம் நாங்கள் பண்றோம் பப்ளிக் அத்தனை பேருமே இதை வந்து ரொம்ப சப்போர்ட் பண்றாங்க இது நல்ல விஷயமா இருக்கு எது எதெல்லாம் சேதாரம் ஜாஸ்தியா இருக்கோ எதெல்லாம் தங்கத்தின் நிலையில வந்து லாஸ் ஆகுதோ அதையெல்லாம் வந்து இந்த சில்வர் ஜுவல்லரியா கன்வெர்ட் பண்ணி கஸ்டமர்ஸ் வாங்குறதுக்கு சொல்றோம் அட்வைஸ் கொடுக்குறோம் ஒரு பத்தாயிரம் ரூபாய் சேலை எடுத்தா நீங்க எப்படி ஒரு ரிஸ்க் எடுத்து எல்லாம் டிசைன் பார்த்து கிளாத்து பார்த்து பண்றீங்களோ ஒரு பத்து லட்சம் செலவு பண்ணும்போது இந்த நகை எடுக்கிறதுக்கு என்னென்ன கைடன்ஸ் வேணுமோ அதையெல்லாம் நாங்கள் பண்றோம் இந்த கடையை ஆரம்பிச்சு சன் ஆரம்பிச்சார் வில்வா ஜுவல்லர்ஸ்ன்னு சொல்லிட்டு இவர் யூஎஸ்எஃப் இதை பத்தி சப்ஜெக்ட் படிச்சுட்டு வந்திருக்காரு அவரு இந்த கடையை பத்தி ஒரு நிமிஷம் பேசுவார் சார் என் வெங்கடேஷ்ங்க வெங்கடேஷுங்க இந்த ஸ்டோர் வந்துட்டு டூ தௌசண்ட் டுவெண்ட்டியில் ஸ்டார்ட் பண்ணுவோங்க லைக் நம்ம ஸ்டோர் வந்துட்டு லைக் இப்போ கொஞ்சம் பெரிய ஸ்டோருங்க லைக் நம்ம ஹேண்ட்மேட் ஜுவல்லரிஸ் தான் நம்ம மெயினாக பண்ணிட்டு இருக்கோங்க லைக் ஒட்டியான்னு எடுத்துட்டா ஒரு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் பீசஸ் இருக்குங்க ஹாரம் நெக்லஸ் எல்லாம் சேர்த்தோன்னே லைக் ஒரு ஃபிஃப்டி தௌசண்ட் பீசஸ் பக்கம் வச்சிருக்கோங்க ஸோ இன்னைக்கு கோயம்புத்தூர்ல இருக்குங்க சென்னையில இருக்கு அப்புறம் கோயம்புத்தூர் ஏர்போர்ட்லயும் இருக்குங்க சார் லைக் அரைவல் டிபாசிட் ரெண்டுலயுமே ஸ்டோர் தேங்க் யூ சார் ஹேண்ட்மேட் வச்சிருக்கோங்க மெயினா ஸோ லைக் ஹேண்ட்மேட் ஜுவல்ரிஸுங்க டெம்பிள் ஜுவல்ரிஸ் லைக் அப்புறமே மீதி எல்லா ஜுவல்ரிஸ் இருக்கும் லைக் மினிமல் ஜுவல்ரிஸ் எல்லாமே இருக்கும் இதோட சார்ஜஸ் கொஞ்சம் கம்மியா இருக்கும் சார் லைக் கோல்டு எடுத்துட்டீங்கன்னா லைக் ஒரு கிராமின் ஏழாயிரம் ரூபா வருதுங்க லைக் சில்வர் வந்துட்டு போர் ஹண்ட்ரட் ஃபைவ் ஹண்ட்ரட் அதே பினிஷிங் அதே சேம்ஷிங் குடுக்கறோம் இது நீங்க சில்வர் ஜுவல்லரி மறந்துடாங்க